விஜய் போன முதல் முதல் கேம்பெயின் பண்ணும்போது இளையராஜா வச்சாங்க. இன்னைக்கு வந்து இந்த சினிமா நிகழ்ச்சி வச்சுருக்காங்க.
சினிமா நிகழ்ச்சியா?
இது நாளைக்கு தான் வச்சிருக்கணும் இந்த சினிமா நிகழ்ச்சியை.
ஏன் சார் சினிமா நிகழ்ச்சி?
இது அகடமிக் ப்ரோக்ராம் தானே, இது எஜுகேஷன் ரிலேட்டட்.
அகாடமிக் ப்ரோக்ராம் தான் சார். ஆமா சார்.
இதில் எந்தெந்த கெஸ்ட்லாம் வந்திருந்தாங்க, என்ன அகடமிக் பற்றி பேசினாங்க, என்ன லெக்சர் கொடுத்தாங்க? இல்லை, இது 50-50 சான்ஸ் தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இதில் இன்னும் வந்து கொஞ்ச நாள் வெயிட் பண்ணால் நம்ம டெவலப்மெண்ட் தெரிஞ்சிடும். அவரே சொல்லியிருக்காரு நான் தனி கட்சி ஆரம்பிக்க போகிறது இல்லைன்ட்டு. பட் அவர் வந்து ஒருவேளை பாஜகவுடைய தலைமையிலேருந்து ஏதாவது நீங்கள் போய் பேசி பாருங்கன்னு சொல்லியிருந்துருக்கலாம்.
இல்ல, நயினார் நாகேந்திரன் மறுத்துட்டார்.
அதை தான் சொல்ல வரேன். ஆனால் பாஜக தலைமைன்னு நான் சொல்ல டெல்லியிலேருந்து, டெல்லி தலைமை ஏதாவது போய் என்னன்னு பேசி பார்க்கலாம்னு கேட்டிருக்கலாம்.
ஓ,
இல்லை நான் போய் ஒரு எஃபர்ட் எடுக்கணும்னா இவரே வாலண்டரியாக பண்ணியிருந்துருக்கலாம். இவர் செய்தியாக்குறது தான் ரொம்ப முக்கியமான வேலையெல்லாம் செய்வார்கள். ஆனால் அண்ணாமலை இப்படி சென்று பார்த்ததை நயினார் நாகேந்திரன் அவர் தனிப்பட்ட முறையில் பார்க்குறாருங்க, கட்சிக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு.
சொல்லிட்டாரு.
பட் எனக்கு என்னவோ 50-50 சான்சஸ் இருக்குது. ஏன்னா இப்போது இந்த மூன்று பேருக்குள்ள அரசியல் எதிர்காலம் வந்து கொஷின் மார்க் ஆயிடுச்சுல.
ஆனா ஒருவேளை எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான உணர்வுல மட்டும் இவங்கெல்லாம் ஒன்று கூடுறாங்களோ, அண்ணாமலையோ டிடிவியோ?
இல்லைங்க, அது அப்படி கிடையாது. ஏன்னா இது வந்து சர்வைவல் ஆயிடுது. இப்போ எதற்காக டிடிவி தினகரன் வெளியே அனுப்பப்பட்டார்? அவர் எதுக்கு வெளில போனார்? இரண்டு முக்கியமான நிகழ்வுகளுக்கு பாஜக கூட்டணி, அதை என்டிஏ அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி அவரை கூப்பிடலை. எம்எல்ஏஸ் வந்து விஜய் கூட போகணுன்றதுல தெளிவாக இருக்கிறதா சொல்லப்படுறாங்க. முன்னாள் எம்பிஎஸ் இருக்கிறதா சொல்லப்படுறாங்க. இப்போ அழகிரி போன்ற சீனியர் லீடரே வந்து வாய்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ காங்கிரஸ்குள்ளே அது எந்த அளவுக்கு அது ஸ்பீடப் ஆகுது. இப்போ நாளை மறுநாள் 28ஆம் தேதி நம்ம காங்கிரஸ் சத்தியமூர்த்தி பவனில் என்ன நடக்குது அப்படின்றத பார்த்தோம்னாலே ஓரளவுக்கு தெரிஞ்சிடும். ஸோ டெஃபினட்டாக இதெல்லாம் வந்து குட்டையை குழப்பறதுக்கே ஒழிஞ்சு விசிகே மட்டும் இப்போதைக்கு இல்லை எப்போதைக்குமே திமுக விட்டு வராது.
எப்படி சொல்றீங்க? உறுதியா
ஏன்னா இவ்வளோ லாயலிஸ்ட் இருக்காங்களேங்க. திமுக விசிகாவுக்கு லாயலாக இருக்கிறத விட திமுகவுக்கு லாயலாக இருக்கிறவங்க தான் அங்கே அதிகமாக இருக்கிறாங்க. இல்லைங்க, விஜய் வந்து நாமக்கல்ல கேஎஸ் தியேட்டர் அப்படின்ற அந்த இடத்து பகுதியில் அவர் வந்து பிரச்சாரம் பண்ணுறாரு. கரூர் வந்து திமுகவோட கோட்டை இல்லையா? இப்போ தானே அங்கே வந்து முப்பெரும் விழாலாம் நடத்தி முடித்தாங்க.
நடத்தி முடிச்சாங்க.
ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று ஓடிச்சுன்னு நினைக்கிறேன். 1.5 லட்சம் பேர், 1 லட்சம் பேர் உட்காந்து பார்த்தாங்க. ஒரு 50,000 பேர் மேடைக்கு வெளியில் நின்று பார்த்தாங்கன்னு தொடர்ச்சி அந்த ஸ்கிரிப்ட்லாம் ஓடிச்சு. இப்போது விஜய் அங்கே போய் அந்த மாநாட்டை விட பயங்கரமாக கூட்டம் வந்துச்சுன்னா என்ன ஆகும் செந்தில் பாலாஜிக்கு?
எப்படி சார் வரும் சார்? அந்த மாநாடு எப்படி சார் பண்ண முடியும்?
ஆச்சுன்னா டெஃபினட் ஆகுங்க. எங்க 1.5 லட்சம் பேரில் அங்கே சொன்னாங்க, ஆனால் சேர் அவ்வளோ காலியாக இருந்துச்சு. அப்போ இதில் வந்து எப்படியாவது விஜயோட கேம்பெயினை அங்கே வந்து தோல்வியடை செஞ்சிடணும், அவர் கூட்டம் வரக்கூடாது அப்படின்ற தொடர் முயற்சியில் திமுக அங்கே இறங்கி ரொம்ப ஆழமாக வேலை செய்து ரோடை கூட கட் பண்ணி விட்டாலும் கட் பண்ணி விட்றாங்க, எனக்கு போக முடியாது அப்படின்ட்டு. ஸோ இந்த அளவுக்கு டெஃபினட்டாக அங்கே ஒர்க் நடக்கும்னு நினைக்கிறேன் நான்.
அந்த அளவுக்கு போவாங்களா சார்?
டெஃபினட்டாக போவாங்க.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அருள். நல்லா இருக்கேன் அருள்.
மகிழ்ச்சி. இன்னைக்கு பார்த்துருப்பீங்க, இது ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படிங்கிற தலைப்பில் தமிழக அரசு நடத்திருக்கக்கூடிய இந்த விழா தான். எல்லாருக்கும் பிரபலமான ஆங்கரான டிடி அவர்களை முன் வச்சு முக்கியமான திரை பிரபலங்கள், இயக்குநர்கள், நடிகர்கள் முன்னிலையில் மூன்று முக்கியமான திட்டங்கள், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன், நான் முதல்வன் மற்றும் சில திட்டங்களை முன்னிலை வச்சு பக்கத்து மாநிலமான தெலங்கானாவினுடைய முதலமைச்சரை முன் வச்சு இந்த விழாவை வந்து பிரம்மாண்டம் நடத்தி முடிச்சிருக்காங்க. ஸோ எப்படி பார்க்குறீங்க இந்த விழாவை? என்ன சிரிக்கிறீங்க? நான் இவ்வளோ டெப்த்தாக பேசினா என்ன
இல்லைங்க, விஜய் போன முதல் முதல் கேம்பெயின் பண்ணும்போது இளையராஜா வச்சாங்க. இன்னைக்கு வந்து இந்த சினிமா நிகழ்ச்சி வச்சுருக்காங்க.
சினிமா நிகழ்ச்சியா?
இது நாளைக்கு தான் வச்சிருக்கணும் இந்த சினிமா நிகழ்ச்சியை.
ஏன் சார் சினிமா நிகழ்ச்சி?
இது அகடமிக் ப்ரோக்ராம் தானே, இது எஜுகேஷன் ரிலேட்டட்.
அகாடமிக் ப்ரோக்ராம் தான் சார். ஆமாம் சார்,
இதில் யார் எந்தெந்த கெஸ்ட்லாம் வந்திருந்தாங்க, என்ன அகடமிக் பற்றி பேசினாங்க, என்ன லெக்சர் கொடுத்தாங்க, ஏதாவது சீரியஸ் நோட் அதில் இருந்ததா?
நான் ஒருவர்
ரியாலிட்டி ஷோ மாதிரி தான் நாங்கள் இருந்தது. இது ரியாலிட்டி ஷோ மாதிரி இருந்ததா, ஒரு அகடமிக் ப்ரோக்ராம் மாதிரி இருந்ததா? மிஷ்கின், சிவகார்த்திகேயன், இயக்குநர்கள், இது அவங்களுக்கு என்ன வேலை இருக்குதுங்க? என்ன எந்த ஆஸ்பெக்டில் இதை வந்து ஒரு எஜுகேஷனல் ஃபெஸ்டிவல் நம்ம எடுத்துக்க முடியும்? கல்வியில் சிறந்த தமிழ்நாடுனா லாஸ்ட் 5 இயர்ஸாக என்னென்ன எவ்வளோ பாஸ்ட் ரிசல்ட்ஸ் என்னாச்சு, எத்தனை பேர் வந்துட்டு இப்போ நம்மளுடைய ஆல் இண்டியா லெவலில் நம்ம எந்த இடத்துல இருக்கோம், என்ன மாற்றம் செய்திருக்கோம், புதிய கல்விக் கொள்கைன்னு நம்ம வந்து ஒரு உருவாக்கணும், அதனால் என்ன ரிசல்ட் வந்தது, இது மாதிரி ஏதாவது அங்கே பேசப்பட்டுச்சா? எமோஷ்னல் ட்ராமா மாதிரி ரியாலிட்டி ஷோ நடத்தியிருந்தாங்க. இதுக்கு அப்போ இது வந்து அதான் நான் எதுக்கு சொன்னேன், அப்புறம் நாளைக்கு இதை நடத்தியிருந்தாங்கன்னா கரெக்டாக இருந்திருக்கும்.
ஓகே
விஜய் அங்கே கேம்பெயின் பண்ணும்போது, கேம்பெயின் பண்ணி முடித்த பிறகு போட்டிக்கு இங்கே கலைஞர் டிவியில் லைவ்ல சொல்லிட்டு இது மாதிரி ஒரு ஆடியோ லான்ச் நடத்தியிருந்தாங்கன்னா
சிவகார்த்திகேயனை கூப்பிடுறது, மிஸ்கின் கூப்பிடுறது பண்ணியிருக்கலாம்.
ஆ பண்ணியிருந்தாங்க. எல்லாம் எத்தனை திரை கல்விக்கும் திரை இப்போ இல்லை, இது வந்து ஃபிலிம் டெக்னாலஜி பற்றி நம்ம பேசுகிறோம். இப்போ அடையாறில் ஃபிலிம் இன்ஸ்டியூட் இருக்குது, அதோட ஃபெஸ்டிவல்னா தென் ஃபைன். அதில் நீங்கள் வந்து சினிமாட்டோகிராஃபி இருக்குது, எடிட்டிங் இருக்குது, ஆக்டிங் இல்லைன்னு நினைக்கிறேன், வேரியஸ் கோர்சஸ் இருக்கு இல்லையா, டைரக்ஷன் இருக்குது. அதை பற்றிய ஃபெஸ்டிவல்னால் நீங்கள் you can do that. இதற்கும் கல்வியாளர்கள் யார் வந்தாங்க?
ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எஜுகேஷனிஸ்ட் யாராவது வந்தாங்களா?
இல்லை, எல்லாரும் என்ன இன்னைக்கு கூட seeman ஒரு ப்ரெஸ் மீட்ல கேட்டிருக்காரு, மயில்சாமி அண்ணாதுரை வந்தாரா, பிரின்ஸ் ராஜேந்திரபாபு வந்தாரா, ஜவஹர் நேசன் வந்தாரா, இந்த மாதிரி யாராவது கல்வியாளர்களை கூப்பிட்டு நீங்கள் வந்து அங்கே பாடம் எடுத்தீங்களா, இல்லை அதை பற்றி பேசுனீங்களா? அதெல்லாம் பண்ணாமல் நடிகர்களை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் வந்து சரியானதா? நீங்கள் விளம்பரம் பண்ணுறீங்க அப்படின்றாரு.
இதுக்கு பர்பஸ் என்னங்க இப்போ? அந்த
இல்லை, பர்பஸ் சிம்பிள். அவங்க கொண்டு வந்த திட்டங்களை பிராண்ட் பண்ணுறதா பர்பஸ்.
ஓகே,
திட்டங்களை மக்கள்கிட்ட போய் அறிமுகப்படுத்துறாங்க, பார்த்தீங்களா இவ்வளவு பயனாளர்கள் இருக்காங்கன்னு சமூகத்துக்கு காமிக்கிறாங்க. That is purpose.
அது பர்பஸ் அப்படின்னா வேற பேரில் நடத்துங்க அதை. நீங்கள் எஜுகேஷன்ற வார்த்தையை போட, திமுகவின் திட்டங்களும் அதன் தாக்கங்களும்னு போடுங்க. அது எந்த அளவுக்கு இம்பேக்ட் ஏற்படுத்தின்னு பண்ணுங்க. அப்போ எல்லாரையும் கூப்பிட்டு வந்து ரியாலிட்டி ஷோ பண்ணுங்க. அது பண்ணாமல் விட்டுட்டு இது இது சரி, at the end of the day நம்மளுடைய காசு தானே, ஸ்டேட்டோட காசு தானே.
ஆமாம் சார்,
ஸ்டேட்டோட காசு எப்படி விரயம் பண்ணுறது? பாசத்தலைவருக்கு பாராட்டு விழான்னு இது மாதிரி தான் அப்போ நடந்தது.
பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா 2.0 அது.
ஆமாம், இது பின்ன அதனால் I don't think it's a proper way of. அது மற்ற நீங்கள் நேம் வச்சுட்டு பண்ணியிருந்துருக்கலாம். எஜுகேஷன் வச்சுக்கிட்டு அந்த எஜுகேஷனில் என்ன நம்ம அச்சீவ் பண்ணோம், ஸ்டார்ட் எவ்வளோ கம்பேரிட்டிவாக ஒரு இது வந்து சீரியஸான சப்ஜெக்ட் தானேங்க. இதில் போயிட்டு இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்களை சீரியஸாக பண்ணணும், ஒரு சில விஷயங்களை நீங்கள் வந்து இது மாதிரி பாப்புலிஸ்ட்டாக நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது எதற்காக இது முன்னறிவிப்பு எதுவும் இல்லாமல் டக்குன்னு விதின வீக்கில் பண்ணுறாங்க. இப்போ எவ்ரி வீக் வந்து பண்ணுவாங்களா? விஜய் எப்போல்லாம் போகிறாரோ அப்போல்லாம் ஒரு நிகழ்ச்சி நடக்குமா? இல்லைன்னா அடுத்த நாள் இல்லைங்க.
அதுக்காக தான் பண்றாங்கன்னு நீங்க எப்படி சொல்றீங்க?
நீங்கள் இளையராஜா பண்ணாங்க வெள்ளிக்கிழமை திருச்சி அவர் போன அதே ஈவினிங் பண்ணாங்க. இன்றைக்கி நாளைக்கு வெள்ளிக்கிழமை இன்றைக்கி பண்ணுறாங்க.
நாளை சனிக்கிழமை, நாளைக்கு தான் போக போறாரு.
நாளைக்கு சனிக்கிழமை இன்றைக்கி பண்ணுறாங்க, நேற்று பண்ணுறாங்க. அப்போ என்ன எதற்கு கவுண்டர் கொடுக்குறதுக்கு இவங்க ட்ரை பண்ணுறாங்கன்னு தெரியலையே.
இல்லை, இப்போ கூட உதயநிதி அவர்கள் ரியாக்ட் பண்ணியிருக்காரு. ஒரு இடத்துல பேசுகிற போது, நான் ஒன்றும் சனிக்கிழமெலாம் வெளியில வர்றவன் இல்லைங்க, நான் எப்பயுமே வெளியில வர்றவன். எனக்கு இன்னைக்கு என்ன நாள்னே தெரியாது, எனக்கு இன்னைக்கு என்ன கிழமைனே தெரியாது. என்ன கிழமைனா வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமையா அப்படின்னு கேட்குறாரு. அந்த அளவுக்கு ஒரு உழைக்கிறேன் அப்படிங்கிறாரு.
நல்லது தான், உழைக்கட்டும், அதில் எந்த தப்பு நல்லது, அப்ரிஷியேட் தானே பண்ண. அப்படி உழைத்தார் என்றால் நல்லது தானே இது. அப்போது விஜய் வந்து சனிக்கிழமை தான் சனிக்கிழமை வராருன்றதுல என்ன தப்பு இருக்குது? அதில் what is wrong in it?
நான் சனிக்கிழமை மட்டும் வர்றவன் இல்லை, நானும் வரணும் அப்படின்னு கேட்கிறாரு உதயநிதி.
ரைட்டு, எதுக்கு வரணும்? இப்போ தேர்தல் காலகட்டத்தில் தான் இவர் I think இவரோட மானிய கோரிக்கைக்கு இவர் போலங்க அசம்பிளியில்.
இன்னொன்று, ஒரு எம்எல்ஏ டெபுட்டி சிஎம் போய் தான் ஆகணும், அதான் ஒரு கடமை.
ஆமாம் ஆமாம், அவருடைய தொகுதியோட மானிய, அவருடைய போர்ட்ஃபோலியோட மானிய கோரிக்கை அதுக்கு போலையே.
சரி, இந்த சாட்டர்டே பாலிட்டிஷியனு இதெல்லாம் இப்போல்லாம் இது வந்து எக்ஸ்பைரி ஆயிடுச்சு.
எக்ஸ்பைரி ஆயிடுச்சு.
இதுக்கு அது பவர் கிடையாது இனிமேல்.
ஓகே ஓகே சார், இப்போ ரொம்ப குறிப்பாக நம்ம கல்வி சிறந்த தமிழ்நாடு விழாவுக்கு பிறகான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, அதிமுகவுக்குள்ள குறிப்பாக பாஜகவுக்குள்ள ஒரு டாக் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு சார். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அண்ணாமலை தனிக்கட்சி ஆரம்பிக்க போறாரு, இந்த டிடிவியை மீட் பண்ணுறதா இருக்கட்டும், அல்லது ஐயா ஓபிஎஸ்ஸை மீட் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணுறதுங்கிறது, நான் கட்சி ஆரம்பிக்கிறேன், என் கூட வந்து கூட்டணி வச்சிருங்க, நம்ம ஐந்தாவது முனையாக வந்துடுவோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. சில பேர் அப்படிலாம் இல்லைங்க, பிஜேபிலாம் எடுத்து ஒன்றும் பண்ண முடியாது, தூக்கி உள்ளே வச்சிருவாங்க அப்படிங்கிறாங்க. உங்க பார்வை என்ன?
இல்லை, இது 50-50 சான்ஸ் தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இதில் இன்னும் வந்து கொஞ்ச நாள் வெயிட் பண்ணால் நம்ம டெவலப்மெண்ட் தெரிஞ்சிடும். அவரே சொல்லியிருக்காரு நான் தனி கட்சி ஆரம்பிக்க போகிறது இல்லைன்ட்டு. பட் அவர் வந்து ஒருவேளை பாஜகவுடைய தலைமையிலேருந்து ஏதாவது நீங்கள் போய் பேசி பாருங்கன்னு சொல்லியிருந்துருக்கலாம்.
இல்லை, நயினார் நாகேந்திரன் மறுத்துட்டார்.
அதை தான் சொல்ல வரேன். ஆனால் பாஜக தலைமைன்றது நான் சொல்ல டெல்லியிலேருந்து, டெல்லி தலைமை ஏதாவது போய் என்னன்னு பேசி பார்க்கலாம்னு கேட்டிருக்கலாம்.
ஓ,
இல்லை நான் போய் ஒரு எஃபர்ட் எடுக்கணும்னா இவரே வாலண்டரியாக பண்ணியிருந்துருக்கலாம். இவர் செய்தியாக்குறது தான் ரொம்ப முக்கியமான வேலையெல்லாம் செய்வார்கள். ஆனால் அண்ணாமலை இப்படி சென்று பார்த்ததை நயினார் நாகேந்திரன் அவர் தனிப்பட்ட முறையில் பார்க்குறாருங்க, கட்சிக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு.
சொல்லிட்டாரு.
பட் எனக்கு என்னவோ 50-50 சான்சஸ் இருக்குது. ஏன்னா இப்போது இந்த மூன்று பேருக்குள்ள அரசியல் எதிர்காலம் வந்து கொஷின் மார்க் ஆயிடுச்சுல. இப்போ இவருக்கு மத்தியில் பொறுப்பு தருவாங்க, மத்திய பிஜேபியோடைய சென்ட்ரல் மத்தியில் வந்து ஒரு நல்ல பொறுப்பு தருவாங்கன்னு அமித்ஷா சொன்னார். என்ன பொறுப்பு தந்தாருக்காங்கன்னு இதுவரை எனக்கு தெரியல. அப்போது இவர் இந்த எலெக்ஷனை மிஸ் பண்ணிட்டாருன்னா, இவருக்கு சீட்டு கொடுக்கலன்னா இவரை வந்து சைட்லைன் பண்ணிடுவோம், மக்கள் மறந்துடுவாங்களே. அப்போ அப்படி ஒரு தேவை இருக்குது. அதே நேரத்தில் இன்னொரு நீங்கள் சைடை பார்க்கணுன்னா, அண்ணாமலையை முற்றிலுமாக மத்திய பாஜக வந்து வெறுத்து ஒதுக்கிடல. ஏன்னா அமித்ஷா வரும்போது அண்ணாமலையும் கூட வச்சுக்கிறாரு, இன்னொரு பக்கம் நயினார் நாகேந்திரன் இருக்கிறாரு. அப்போது இதை கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கணுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆனா ஒருவேளை எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான உணர்வுல மட்டும் இவங்கெல்லாம் ஒன்று கூடுறாங்களோ, அண்ணாமலையோ டிடிவியோ?
இல்லைங்க, அது அப்படி கிடையாது. ஏன்னா இது வந்து சர்வைவல் ஆயிடுது. இப்போ எதற்காக டிடிவி தினகரன் வெளியே அனுப்பப்பட்டார்? அவர் எதுக்கு வெளில போனார்? இரண்டு முக்கியமான நிகழ்வுகளுக்கு பாஜக கூட்டணி, அதை என்டிஏ அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி அவரை கூப்பிடலை. அப்போ நம்மளுக்கு வந்து நம்ம இன்சல்ட் பண்ணப்படுறோம்னு தெரிஞ்சுக்கிட்டார். அதுதான் சிக்னல். அது தெரிஞ்சுக்கிட்டு அவர் வெளில போறாரு. ஓகே, அப்போ அந்த முடிவை யார் எடுத்தது? இவர்களை அழைக்க வேண்டாம்னு சொல்லி யார் எடுத்தது? ஒருவேளை பாஜக எடுத்திருந்ததுன்னா அதிமுக இன்ஸ்ட்ரக்ஷனில் தான் அதை எடுத்துருக்கணும். இல்லைன்னா with consultation of BJP ADMK அந்த நிலைப்பாட்டை எடுத்துருக்கணும். ஸோ அப்போ அவருக்கு தெரிஞ்சிச்சுல நம்மளுக்கு இங்கே இனிமேல் இம்பார்ட்டன்ஸ் இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே வெளில வந்துடுறாரு. வெளில வந்துட்டு இப்போ சொல்கிறாரு, எங்களுக்கு இபிஎஸ் தான் பிரச்சனை, சிஎம் கேண்டிடேட் தான். இப்போ சிஎம் கேண்டிடேட் இபிஎஸ் எடுத்து வேறு யார் போடுவாங்க? டிடிவி தினகரன் சிஎம் கேண்டிடேட் கொடுத்துருவாங்களா? இல்லை ஓபிஎஸ் கொடுத்துருவாங்களா?
அது இம்பாசிபிள் இல்லை. அவர் எதிர்பார்க்கிறது பாஜக அதிமுக கூட்டணியில் நடக்க முடியாத ஒன்று இல்லை, அதை எதிர்பார்க்கறது தப்பு இல்லை. அப்போ அவர்களுக்கான எதிர்காலம்ன்றது ஒரே ஒரு ஆப்ஷன் வந்து டிவிகே தான். டிவிகேலேருந்து இதுவரையும் எந்த சிக்னலும் எனக்கு வந்த மாதிரி தெரியல. அப்போ இவர்கள் என்ன செய்வார்கள்? அதே மாதிரி இப்போ அண்ணாமலை, அதே மாதிரி ஓபிஎஸ், அதாவது ஸோ இவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு ஏதாவது ஒரு ட்ரை பண்ணலாம் அப்படின்ற ஒரு முயற்சி எடுப்பாங்க. 50-50 தான் இப்போதைக்கு நம்ம சொல்ல முடியும்னு நினைக்கிறேன். அதை பற்றி
பாஜக குறித்து பேசிட்டோம். அதே போல் திமுகவோட கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஒரு பக்கம் வந்து கூடுதல் சீட்டுகளை வந்து ஓப்பனாகவே கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா விசிகாவும் ஃபைட் பண்ண துவங்கி இருக்கிறாங்க. திமுகவுக்குள்ள சில மாற்றங்கள் நடக்கிறதா சொல்கிறாங்க. அந்த அலையன்ஸுக்குள்ள ஒரு குழப்பமும் ஒரு சின்ன சலசலப்பு உருவாக ஆரம்பிச்சிருக்கோ.
இல்லை, இதை நம்ம காங்கிரஸ் பற்றி நம்ம முன்பே பேசணும்னு நினைக்கிறேன். நம்ம காங்கிரஸுக்கும் தாவைக்காவுக்கும் ஒரு நேச்சுரல் அலை இருக்குது அப்படின்ற மாதிரி இப்போ அழகிரி வாய்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அங்கே முக்கியமான ஒருத்தர், what is name,
Nirmal புகாரியா, ராஜேஷ்குமார் விகடனுக்கு கொடுத்த பேட்டி, விகடனுக்கு கொடுத்த பேட்டி,
Rajeshkumar வந்து ஆமாம், அதுக்கு முன்பே செய்தியாளர்களை சந்தித்து சொல்கிறாரு, இது மாதிரி இங்கே வந்து எங்களுக்கு 25 சீட்டுக்கு மேலே தரணும், கூட்டணி ஆட்சி நடக்கணும், அதில் எங்களுக்கு பங்கு வேணும், அதிகார ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்றதை வந்து ஏங்க 67 நினைக்கிறேன் கடைசியாக காங்கிரஸோட ஆட்சி.
அதிகாரம் வேணும்.
அதுக்கப்புறம் இப்படி ஒரு வாய்ப்பு இன்னைக்கு வரும்போது அதை அவங்க டிமாண்ட் பண்ணுவாங்க. இன்னைக்கு ரெண்டாக பிரிஞ்சிருக்குது காங்கிரஸ். நாளை மறுநாள் அங்கே வந்துட்டு செயற்குழுவில் செல்வ பெருந்தகை கோஷ்டி என்ன வந்து சொல்கிறாங்க, ஒரு தீர்மானமே நிறைவேற்றுவோம் நம்ம, என்னென்னு ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு கேட்கவே கூடாது அப்படின்னு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அந்த தீர்மான செயற்குழுவில் நிறைவேற்றினா அது ஒரு பெரிய, ஆமாம், அப்ளிகபிள் இல்லை.
ஓகே, அப்ளிகபிள் தான் அது.
அந்த தீர்மானத்தை நிறைவேற்றுறதுக்கு அவர் சைடில் முயற்சி செய்கிறாரு. இந்த தீர்மானம்லாம் கிடக்கட்டும், எங்கள் கூட தனித்தனியாக கருத்து கேளு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கிரீஷ் சோதாகர், அவர் தான் வந்து மேலிட பார்வையாளர், கோவாவுடைய காங்கிரஸ் பிரமுகர். அவர்கிட்ட இவங்க என்ன டிமாண்ட் வைக்கிறாங்க, எல்லாரையும் எல்லா செயற்குழு உறுப்பினரையும் தனித்தனியாக கூப்பிடுங்க, எத்தனை பேர் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு வேணும்னு கேட்குறாங்க, எத்தனை பேர் தவெக கூட போகணும், தவெக கூட்டணிக்கு ஓகேன்னு சொல்கிறாங்க, எத்தனை பேர் டிஎம்கே கூட்டணிக்கு ஓகே, தனித்தனியாக கருத்து கேட்டு இந்த நம்பரை எடுத்துகிட்டு போய் டெல்லியில் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி ஆல்மோஸ்ட் ஒரு பழைய தமாக உருவாச்சு தெரியுமா, அந்த நிலைமைக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி இங்கே அதற்கான சயின்ஸ் அதில் தெரியுது.
கூட்டணி ஓகேன்றாங்க. ஆமா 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 ஆமா.
காங்கிரஸ் வந்து விஜய்க்காக உடைந்தாலும் வாய்ப்பு உடைந்தாலும் அது வந்து ஆச்சரியப்படுவதற்கு இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க.
இல்லை அவ்வளோ தூரம் போகுமா சார்? ஏன்னா இப்போ ஜோதிமணி எம்பியா இருக்கட்டும் மற்றவங்களா இருக்கட்டும் கண்டிக்கிறாங்க. ஏன்னா காங்கிரசினுடைய மகளிரணி தலைவி ஒருவரை திமுக நினைத்திருக்கிறார் செந்தில் பாலாஜி, போட்டோன்னு போட்டோ டெலிட் பண்ணிட்டாரு. ஆனா இவங்க சொல்றாங்க நடந்ததுதான்,
ஆனால் நடந்தது நடந்தது தானே. ஏங்க என்னங்க நீங்கள் வந்து காங்கிரஸுக்கு பண்ணுற துரோகம் தானேங்க இது.
இல்ல அண்ணன் தளபதி முதலமைச்சர்கிட்ட சொல்லணும் அப்படின்னு தான் சொல்றாங்க அவங்க. ஸோ அவங்க அந்த ரிலேஷன்ஷிப்பை பிரேக் பண்ண விரும்பலன்ற.
இல்லை, இப்போதைக்கு அந்த மொமெண்டம் உருவாக ஆரம்பிக்குது. எந்த அளவுக்கு அது வந்து ஸ்பீடப் ஆகுது. ஏன்னா நிறைய எம்எல்ஏஸ் வந்து விஜய் கூட போகணுன்றதுல தெளிவாக இருக்கிறதா சொல்லப்படுறாங்க, முன்னாள் எம்பிஸ் இருக்கிறதா சொல்லப்படுறாங்க. இப்போ அழகிரி போன்ற சீனியர் லீடரே வந்து வாய்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ காங்கிரஸ்குள்ளே அது எந்த அளவுக்கு அது ஸ்பீடப் ஆகுது. இப்போ நாளை மறுநாள் 28ஆம் தேதி நம்ம காங்கிரஸ் சத்தியமூர்த்தி பவனில் என்ன நடக்குது அப்படின்றத பார்த்தோம்னாலே ஓரளவுக்கு தெரிஞ்சிடும். ஸோ ஒரு வாய்ப்புகள் இங்கே வந்து ஒரு நிலைமை மாறுவதற்கான அறிகுறிகள் தெரியுது. இப்போ விசிகே வந்து வெளியில் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களா? நிச்சயம் வர மாட்டாங்க. அவங்க வந்து யார் வந்து அதுலேயும் யார் ரொம்ப ஆக்ரோஷமாக சொன்னது, நாங்கள் வந்து எனக்கு வந்து 10 சீட்டுக்கு மேலே என்ன எவ்வளோ
என்னது சார்? இல்லை, ஆக்சுவலி என்னன்னா சீட்டுகள் குறைவாச்சுன்னா நாங்கள் வந்து கூட்டணியில் இருக்கிற வந்து மறுபரிசீலனை பண்ணுவோன்ற அளவில் தான் இப்போ எம்எல்ஏக்கள், இப்போ ஷானவாஸ் அவர்களாக இருக்கட்டும், வன்னியர் அவர்களாக இருக்கட்டும், அந்த மனநிலையில தான் இருக்கிறாங்க அவங்க.
டெஃபினட்டாக இதெல்லாம் வந்து குட்டையை குழப்பறதுக்கே ஒழிஞ்சு விசிகே மட்டும் இப்போதைக்கு இல்லை எப்போதைக்குமே திமுக விட்டு வராது.
எப்படி சொல்றீங்க உறுதியா
ஏன்னா இவ்வளோ லாயலிஸ்ட் இருக்காங்களேங்க. திமுக விசிகாவுக்கு லாயலாக இருக்கிறத விட திமுகவுக்கு லாயலாக இருக்கவங்க தான் அங்கே அதிகமாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி வெளில வருவாங்க?
சார்? திமுக ஆட்சிக்கு லாயலா இருக்காங்கன்னா சொல்லுங்க சார்.
திமுக இப்போ அவங்க தானே ஆட்சியில் இருக்கிறாங்க.
திமுகன்ற கட்சிக்கே சார் லாயலா இருக்கணும் அவங்க.
நாளைக்கு அவங்களுக்கு தானே எம்எல்ஏ சீட் வேணுமா இல்லை இவங்களுக்கு வேணாமா? பொதுவாக திமுக விசிகேவோட எல்லா கேண்டிடேட்டையும் வந்து டிஎம்கே அப்ரூவ் பண்ணிட்டுதா? இல்லை இல்லை, அவங்க கொடுக்குற லிஸ்ட்டில் இல்லை இல்லை இவர் தான் நாங்கள் செலக்ட் பண்ணுறோம், இவர் தான் செலக்ட் பண்ணோம். அவங்களும் ஒரு அவங்க திமுகக்குள்ள ஐ மீன் விசிகே உள்ள ஒரு திமுக அணி ஒன்று இருக்குல்ல, அது அப்புறம் என்ன பண்ணும் அது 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 அதனால் அது விசிகே வாய்ப்பு கிடையாதுன்னா காங்கிரஸ் அந்த முயற்சி எடுத்திருக்காங்க. வெற்றி பெறுவாங்களா இல்லைன்றதை வெயிட் பண்ணி தான்.
இல்லை, அது திமுக கூட்டணிக்குள்ள குழப்பத்தை உருவாக்குறது அவங்க செட்பேக் இல்லையா? ஸ்டாலினுக்கு செட்பேக் இல்லையா?
இது வந்து குழப்பமாக முடியாதுங்க. ஒருவேளை காங்கிரஸ் வெளில போச்சுன்னா அவங்களுக்கு அதிகமாக கொடுத்துட போகிறாங்க. இல்லை விசிகா வந்து அதிகமாக கொடுத்தா காங்கிரஸ் வெளில போகுது. காங்கிரஸ்க்கு வந்து நீங்கள் எப்படி எப்படி எப்படி
இன்னொன்னு, விசிக காங்கிரஸ்குள்ள ஒரு போட்டி இருக்கு, உன்னோட நான் தான் பெரியவன் அப்படின்ற போட்டியும் இருக்கு.
அதுதான் சொல்கிறேன்.
அது யார் பெரிய கட்சியானா?
அதான் இப்போ விசிகா தான் பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே,
Because that was the one who which was grown. But ஆனால் காங்கிரஸை நீங்கள் வந்து சிறிய, அதாவது ரொம்ப சிறிய கட்சின்னு அண்டர்ஸ்டிமேட் பண்ண எல்லா ஊர்லேயும் அது வந்து ஓட்டர்ஸ் இருக்கிறாங்க.
அண்டர்ஸ்டிமேட் பண்ண முடியாது.
ஆனால் இப்போ காங்கிரஸுடன் கூட்டணி வைப்பதால் எந்த கட்சிக்கு லாபம்? இங்கே
அந்த கட்சிக்கு தான், ஆளுங்கட்சிக்கு தான், திமுக தான் லாபம்.
திமுகவுக்கு தான் லாபம். இப்போ ஒருவேளை காங்கிரஸ் வந்து மத்தியில் ஆட்சி அமைச்சுன்னா இவங்க மினிஸ்ட்ரியல் போஸ்ட் கேட்பாங்களே. அப்போ இங்கே காங்கிரஸோட கை தான் இந்த தேர்தலில் இப்போ இந்த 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 கூட்டணி பேரத்தில் ஓங்கி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
எஸ்.
நான்
தவெகவின் தலைவர் திரு விஜய் நாளைக்கு கொங்கு மண்டலத்தில் போயிட்டு பிரச்சார பயணத்தை மேற்கொள்ள போறாரு. முதல்ல அனுமதி மறுத்திருக்கிறாங்கன்னு செய்தியெல்லாம் வந்துச்சு. செந்தில் பாலாஜி டீம்ல வந்து அனுமதி கொடுக்க மாட்டோம், கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. அப்புறம் இப்போ பார்த்தோன்னா அனுமதி கொடுத்துட்டாங்கன்னு தான் செய்தி வருது. திமுகலாம் எதுக்கு சார் பயப்படணும், எங்களாம் எவ்வளோ பேரை பார்த்துட்டோம் அப்படின்னா இப்பயும் அவங்க வந்து டீல் பண்ணுறாங்க விஜயை. எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, விஜய் வந்து நாமக்கல்ல கேஎஸ் தியேட்டர் அப்படின்ற அந்த இடத்து பகுதியில் அவர் வந்து பிரச்சாரம் பண்ணுறாரு. கரூர் வந்து திமுகவோட கோட்டை இல்லையா? இப்போ தானே அங்கே வந்து முப்பெரும் விழாலாம் நடத்தி முடித்தாங்க.
நடத்தி முடிச்சாங்க.
ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று ஓடிச்சுன்னு நினைக்கிறேன். 1.5 லட்சம் பேர், 1 லட்சம் பேர் உட்காந்து பார்த்தாங்க. ஒரு 50,000 பேர் மேடைக்கு வெளியில் நின்று பார்த்தாங்கன்னு தொடர்ச்சி அந்த ஸ்கிரிப்ட்லாம் ஓடிச்சு. இப்போது விஜய் அங்கே போய் அந்த மாநாட்டை விட பயங்கரமாக கூட்டம் வந்துச்சுன்னா என்ன ஆகும் செந்தில் பாலாஜிக்கு?
எப்படி சார் வரும் சார் அந்த மாநாடு? எப்படி சார் பண்ண முடியும்?
ஆச்சுன்னா டெஃபினட் ஆகுங்க. எங்க 1.5 லட்சம் பேரில் அங்கே சொன்னாங்க, ஆனால் சேர் அவ்வளோ காலியாக இருந்துச்சு. It will be C, அதுதான் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, விஜய் வந்து 4 இடத்துல பேசுறதுக்கு பர்மிஷன் கேட்டாங்க. ஒன்று வந்து லைட் ஹவுஸ் கார்னர், அதுக்கப்புறம் வெங்கமேடு எம்ஜிஆர் சிலை, அதுக்கடுத்தது வேலுசாமிபுரம், அதுக்கடுத்தது 80 அடி சாலை அப்படின்னு 4 இடத்துல பேசுறதுக்கு கரூரில் பர்மிஷன் கேட்குறாங்க. 4 இடத்துலையும் மறுத்துட்டாங்க. 4 இடத்துலையும் மறுத்துட்டு கடைசியாக இன்னைக்கு ஒரு 11, 12 மணி இருக்கும். அப்போ வந்து இந்த வேலுசாமிபுரம்ன்ற இடத்துல மட்டும் நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லி, நேற்று அங்கே தான் வந்து இபிஎஸ் பேசிட்டு போனார் போல இருக்கு. அந்த இடத்துல மட்டும் பர்மிஷன் கொடுங்கன்னு சொல்லி பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ நேற்று இபிஎஸ் வரும்போது அவர் என்ன பண்ணியிருக்கிறார், அவருடைய பிளான் என்னென்னா, இந்த விவசாயிகள் சங்கம், சிறு குறு தொழிலாளர்கள் சங்கம், அதோடைய முதலாளிகள் சங்கம், அதுமாரி செயல்பாட்டாளர்கள், இவங்களெல்லாம் சந்தித்து பேசணுன்ற மாதிரி ஒரு பிளான் இருந்தது. யாரையும் சந்திக்க விடல, எல்லாரையும் ஃபோன் பண்ணி மிரட்டி யாருமே வந்து இபிஎஸ்ஸை சந்திக்க முடியாமல் பண்ணிட்டாங்க. இபிஎஸ் இன் கேஸ் எல்லா ஊர்லேயும் அங்கே தங்குறாரு போல இருக்கு. கரூரில் தங்கி அப்போ எல்லா எந்தெந்த ஊருக்கு அவர் பிரச்சாரம் போகிறாரோ அந்தந்த ஊரில் தங்கிட்டு போகிறாரு. ஆனால் நேற்று கரூரில் பிரச்சாரம் பண்ணார், கரூர்லேயே தங்கலை, 90 கிலோமீட்டருக்கு அதுக்கப்புறம் உள்ள அவருடைய வீட்டில் போய் தங்கிட்டு வந்திருக்காரு. அந்த அளவுக்கு. ப்ளஸ் வந்து இந்த ஃப்ளெக்ஸ் வைக்கிறது, கொடி வைக்கிறது, எங்கேயுமே எல்லாமே ரெஸ்ட்ரிக்ஷன், எல்லாரையும் தூக்கி உள்ளே போட்டுருவோன்னு மிரட்டி. இதே கண்டிஷன் தான் தாவைக்காக்கும் அப்ளை ஆகுது. இன்னும் கொஞ்சம் கூடுதல் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பேனர்லாம் வைப்பாங்களே, அந்த பேனர்லாம் வைக்கும்போது அவங்க பேர்லாம் இருக்கும் தெரியுமா, அந்த பேர்லாம் புடி, அவன் கான்டாக்ட் அடிச்சு, வா உனக்கு மொபைல் ஃபோன் வாங்கி தரேன், உனக்கு வந்து ஷர்ட் வாங்கி தரேன், டிஷர்ட் வாங்கி தரேன், நாளைக்கு கூட்டத்தை அழைச்சிட்டு போகாத, கம்மி பண்ணு, இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க.
இப்பெல்லாம் பேசுறாங்களா?
ப்ளஸ் வந்து அந்த டிராஃபிக்கை எந்த அளவுக்கு அந்த ஏரியாவுக்கு போகாமல் டைவெர்ட் பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. அப்போ எந்த அளவுக்கு திமுக ரொம்ப, அதுவும் அதாவது எதுக்காக கரூரை தேர்ந்தெடுத்தாங்க முப்பெரும் விழாக்கு? கரூர் எங்களின் கோட்டைன்னு காண்பிக்கிறது தானே பண்ணாங்க. அங்கே எதுக்கு இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷனு?
ஆமா,
அப்போ இதில் வந்து எப்படியாவது விஜயோட கேம்பெயினை அங்கே வந்து தோல்வியடை செஞ்சிடணும், அவர் கூட்டம் வரக்கூடாது அப்படின்ற தொடர் முயற்சியில் திமுக அங்கே இறங்கி ரொம்ப ஆழமாக வேலை செய்து ரோடை கூட கட் பண்ணி விட்டாலும் கட் பண்ணி விட்றாங்க, எனக்கு போக முடியாது அப்படின்ட்டு. ஸோ இந்த அளவுக்கு டெஃபினட்டாக அங்கே ஒர்க் நடக்கும்னு நினைக்கிறேன் நான்.
அந்த அளவுக்கு போவாங்களா சார்?
டெஃபினட்டாக போவாங்க. Because C, இன்னைக்கு கோயம்புத்தூரில் அந்த கோயம்புத்தூருடைய மாவட்ட செயலாளரை திமுக மாற்றிருக்கு. ஏன்னா லாஸ்ட் எலெக்ஷனில் 10 தொகுதி கொங்கு மண்டலத்தில் உள்ளதையும் தோல்வி. அப்போ அப்போனாலும் பிஜேபி டிஎம்கே, இன்னைக்கு வந்து விஜய் 5-4 முனை போட்டியாக இங்கே போகுது. அப்போ வாஷ் அவுட் ஆயிடுவாங்கன்னா அவங்கள அவ்வளோ பயம். அதனால தான் கொங்கு மண்டலத்தை பதறாங்க. ஸோ வாய்ப்புகள் எப்படி எந்த அளவுக்கு விஜயை அங்கே வந்து அந்த அந்த ஒடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒடுக்குவாங்க.
ஒடுக்க முடியுமோ?
நாளைக்கு தான் அதோடைய ஒரிஜினல் முகம் தெரியும்.
இப்போ நாளைக்கு ஒரிஜினல் முகம் விஜய் எப்படி தெரிவார்னு நினைக்கிறீங்க? என்ன மாதிரி விஷயங்களை அவர் பேசுவாரு?
டெஃபினட்டாக போன நாகப்பட்டினம் திருவாரூரில் அடிச்சு அடியே ஒரு வாரம் தாங்கலையில் கதறிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா? கதற கதறல. சி எனக்கு அதுதான்.
இல்ல நிறைய ஃபேக்சுவல் எரர்ஸ் பண்ணாரு. நீங்களும் வந்து அதை ஜஸ்டிஃபை பண்ணும்போது நீங்களும் எரர்ஸ் பண்றீங்கன்னு உங்க மேலேயே விமர்சனங்கள் வருது.
அவர் என்னங்க ஃபேக்சுவல் எரர்? இல்லை, அவர் என்ன ஃபேக்சுவல் எரர் பண்ணாரு? அங்கேருந்து ரயில்வே ஃபேக்டரி மூடிட்டாங்கன்றாரு. அங்கே ரயில்வே ஃபேக்டரி இல்லைன்னு இவங்க தானே பண்ணாங்க. இதே இருந்ததுரா அப்படின்னு தானே சொல்கிறோம். அங்கே ஒரு மெரைன் காலேஜ் வேணும்.
இல்ல ஒர்க் ஷாப் வேற, ஃபேக்டரி வேற, நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டீங்கன்றாங்க சார்.
ஐயோ இல்லை இல்லை, இங்கிலீஷ் டிக்ஷனரியில் ஒர்க் ஃபேக்டரியோடைய சினானிம்ஸ்னு இருக்கும்ல, அதை எடுத்து பாருங்க என்னென்ன வார்த்தை வருதுன்ட்டு. அவரே தொழிற்சாலை தானே சொல்கிறாங்க. தொழிற்சாலையும் என்னன்னா, இன்னைக்கு கூட ஒரு வீடியோ பார்த்தேன். அவர் காலேஜ்னு சொல்றாரு, காலேஜ்னு சொல்றாரு. இவங்க ரொம்ப என்ன சொல்றது, இல்லை இல்லை, கீழே பயங்கரமா உழுந்து உழுந்து மாமெல்லாம் மண்ணா இருக்குது, இருந்தாலும் எனக்கு மீசியில் மண்ணே ஓட்டல அப்படின்ற மாதிரியான ரொம்ப ரொம்ப சிறுபிள்ளைத்தனமான ரொம்ப சைல்டிஷ் ஆர்குமெண்ட்ல.
வாராடே ஒத்தைக்கு ஒத்த வரான்னு சண்டை கூப்பிடுறாங்க. மண்ண ஓட்டல
என் பையன் வந்து ஒரு 10th +2 படிக்கும்போது ஒரு ஆர்குமெண்ட் வைப்பான்ல, நமக்கு ரொம்ப சிரிப்பாக இருக்கும்ல, அது மாதிரியான ஆர்குமெண்ட்டை தூக்கிட்டு வராங்க. அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப, ஏய் டிக்ஷனரின்னு ஒன்று இருக்கா, அதில் சினானிம்ஸ்னு ஒன்று இருக்கும்ல, இவர் வந்து ஃபேக்ட்ரின்னு சொல்லிட்டாரா, நாங்கள் ஒரு என்ன வித்தியாசம்? சரி, அதான் சொல்கிறேன், this is very childish. இவங்களுக்கு வந்து மெச்சூரிட்டி பத்தலை. அப்போ எதுக்கு நான் சொல்கிறேன்னா, அவர் என்ன ஃபேக்சுவல் எரர் பண்ணார், பண்ணதெல்லாம் நீங்கள் அவசர அவசரமாக வந்து ஃபேக்ட் செக்குன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக விஜய்க்கு கவுண்டர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தப்பு தப்பாக நீங்கள் சொல்லிட்டு அதை கூச்சாமல் வர கூசாமல் வர போய் சொல்கிறத வந்து கரெக்டுன்னு சொல்கிறாங்க பாருங்க. அதுதான் இன்னும் வந்து ஆச்சரியமாக இருக்குது.
இல்ல உங்களை சண்டைக்கு கூப்பிடுறாங்க, வா சண்டைக்கு வா, என் கூட வா.
கிட்ஸ், அதான் சொல்கிறேனே.
இல்லை எனக்கு அது கிட்ஸ் மாதிரி தெரியல சார். நான் எப்படி பார்த்தேன்னா, இந்த ஒரு நகைச்சுவை வடிவேல் நகைச்சுவை காட்சியில் கிட்னி திருட்டு பசங்க இருப்பாங்க ஒரு வண்டியில. கிட்னி திருட்டு பசங்க அடியால் அனுப்புவாங்க, காசு கொடுத்து கூலி வேலைக்கு அனுப்புவாங்க. ஏ வாராடே ஒத்தைக்கு ஒத்த வாரான்னு சண்டை போட்டுட்டே கூடுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரியான ஆட்களை தான் வந்து ஏவி விடுறாங்கன்றதை நம்ம பார்க்கலாம்.
இல்லை, அது ஒரு ஆர்கனைஸ்டு செக்டார் இருக்குது.
Yes
It's not one or it's not two or இந்த செக்மெண்ட்டில் தான் இல்லை, எல்லா செக்மெண்ட்லையும் இருக்குது. அரசு சார்ந்து இருக்குது, அரசு இருக்குது, அரசுக்கு வெளியே இருக்குது, ஆர்வலர்ன்ற பேரில் பின்னாடி இருக்குது, பெண் குரல் இருக்குது, ஆண் குரல் இருக்குது.
எக்ஸாக்ட்லி.
அது ஒரு பெரிய ஆக்டோபஸ். அதை தான் நான் சொன்னேன். விஜய் இப்போ நம்மள மாதிரி ஆட்களுக்கே இவ்வளோ ஆக்டோபஸ் வந்துச்சுன்னா விஜய்க்கு எவ்வளோ பெரிய ஆக்டோபஸ் வரும். டெஃபினட்டாக நாளைக்கு வந்து இன்னும் நான் டெஃபினட்டாக, ஏன்னா இட்ஸ் இல்லை it's ஏன்னா நீங்கள் வந்து அந்த முப்பெரும் விழா தானே நீங்கள் உங்களுடைய ஸ்கேலாக நீங்கள் ட்ரை பண்ணீங்க.
இன்னுமே கதற விடுவாருன்றீங்களா?
திமுகவுக்கு இவ்வளோ கூட்டம் வந்தது நாங்கள் பாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஆக்சுவலாக கூட்டமே வரல, அதான் ஃபேக்ட்டு. இவ்வளோ கூட்டம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசினாங்கல்ல. ரெண்டாவது அங்கே அந்த விழாவுக்கு போகும்போது தானே, அந்த விழாவுக்கு ஜஸ்ட் முன்னாடி தானே கொள்கை இல்லாத கும்பல்னு சொல்லி விவரிச்சார். செந்தில் பாலாஜி அதிமுகவில் இருக்கும்போது நம்ம முன்னாள் அப்போ சிஎம் இல்லாத எதிர்கட்சி தலைவராக இருந்த நம்ம இன்றைய முதல்வர் எப்படி பேசினாரு, இப்போ எப்படி பேசுறாரு, இதெல்லாம் விஜய்க்கு நல்ல கண்டென்ட்டாக வரும்ல.
இல்ல, அவர் என்ன கொள்கை வச்சிருக்காராமா செந்தில் பாலாஜி?
யாரு? இல்லை, செந்தில் பாலாஜி எப்படியானவர் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி பேசினாரு.
முன்னாடி பேசினாரு. ஆமா,
இப்போ செயல் வீரர், என்னுடைய தளபதி அப்படின்னு சொல்றாருல.
கொள்கை வீரர், ஆற்றல் வீரர்,
இப்போ ரெண்டையும் கம்பேர் பண்ணி விஜய் அடிக்கலாம்ல,
கட்டாயம் அடிக்கலாம், அடிக்கணும்னு நிறைய பேர் எதிர்பார்க்கிறாங்க.
போட்டு போட்டு பொல பொலன்னு பொழப்பாரு. அப்போ விஜய் ஒவ்வொரு சனிக்கிழமை ஏற்படுத்துகிற அந்த 2 ஸ்பீச் 20 நிமிஷம் வைங்களேன், 30 நிமிஷம், அது எவ்வளோ ஒரு பேசு பொருளாக மாறுது. இப்போ நாளைக்கு வந்து சரியான கிரவுண்டாச்சு, அது
விஜய் பொழக்க போறது உறுதின்றீங்க.
உறுதின்னு நான் நம்புகிறேன். நான்
பலவிதமான கருத்துக்களை பகிர்ந்துட்டீங்க. மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி, thank you.